Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அபியோட அம்மா அபிக்கு ஃபோன் பண்ணி நீ எதுவுமே பேசாமல் உடனே வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க. நம்ம அபியும் என்னடா அது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே அப்பப்பா என்ன வெயில் என்ன வெயில் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட போன உடனே அவங்க அம்மா பலார் பலார்னு ரெண்டு அறையை கொடுத்து, ஏண்டி இந்த உண்மையை என்கிட்ட இருந்து மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிட்டு, நம்ம முரளி தம்பி தான் இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டே சொன்னார், இன்னும் ஒரு மாதத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும், நீ ஏன் மறைச்ச அப்படின்னு சொன்ன உடனே அபி வந்து தன்னோட சூழ்நிலையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி அப்பாவை வந்து பார்த்திங்கன்னா எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம பணத்தை சம்பாரித்து இந்த ஆப்ரேஷன் பண்ணலாம், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு தான் இருந்தேன் அப்படின்னு அபி சொன்னதுக்கு அப்புறம் தான் அபியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை மறைச்சதுக்கு காரணம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அபியோட அப்பங்காரன் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உடனடியாக அபிக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குண்டை தூக்கி போடுறாப்புல. ஸோ இது தாண்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அபியோட அத்தைக்கிட்ட கண்ணை காட்ட, அபியோட அத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முரளி தம்பிக்கே நம்ம அபியை கொடுத்துர்லாம், அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அபி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு ஒரு போடு போட்டுறாங்க. ஏற்கனவே முரளி மேலே அவங்களுக்கு தான் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது இல்லையா, உடனே எதுவுமே சொல்லாமல் ஓகே சொல்லிடுறாங்க. நம்ம அபிக்கு இது பிடிக்கல தான், இருந்தாலும் வேறு வழியே இல்லை இல்லையா. ஸோ அப்புறம் அப்பா ஆப்ரேஷன் பண்ணிக்கணும், இல்லைன்னா நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு வேறையா சொல்கிறாரு. ஸோ அபியும் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்கிறாங்க. ஏன்னா இப்பொழுதைக்கு அபிக்கும் முரளி மேலே எந்த விதமான நெகட்டிவும் இல்லை இல்லையா, ஸோ அதனால் ஒத்துக்கிறாங்க. இங்கே அணுக்கிட்ட நம்ம அபி ஃபோன் பண்ணி நீ ஏன் குட்டி பாசை கொடுமைப்படுத்துகிற அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இப்பொழுதைக்கு கோபமாக இருக்காங்க இல்லையா அனு, இதுக்கு காரணம் கூட சுந்தரி அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அதை தான் கேட்குறாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முரளி சார் கூட கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரியும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க இவங்க ஃபோன் பேசுகிறத. ஸோ இப்போ அஞ்சலி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அனு உடனே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அபிக்கும் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை யார், ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கரெக்டாக கொடுக்கறதுக்காக காமிக்கிறதுக்காக ஃபோனை எடுக்கிறாங்க. சுந்தரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால சமையல் கட்டில் போயிட்டு குழம்பு தூக்கி கீழே ஊற்றலாம் அப்படின்னு போகிறாங்க. ஸோ இன்றைக்கி இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.